வகையில் கர்க்கத்துன்னு ஒரு பூ. இந்த பூவை பாருங்கள். இது வந்து நம்ம நாட்டில் விளையிறது கிடையாது, எகிப்து நாட்டில் விளையுது. இதய நோய் வந்தவங்க நேராக மருத்துவர்கிட்ட போகிறாங்க. உங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணணும், ஸ்டண்ட்டு குழாயை மாற்றணும், அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆரிக்கல் வென்ட்ரிக்கல் சுருங்கி போச்சு, வாழ்வு வேலை செய்யலை, இதயத்தில் ஓட்டை அப்படின்னு பயம் காட்டுறாங்க. இந்த பூவை உண்மையாக சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு மூணு இதழ் மஞ்சக்காமலை வர தா பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது கீழாம் நெல்லி. இதை கோழிகள் கீழாம் நெல்லி, ஆடுதோடா, அம்மன் பச்சரிசி, குப்பைமேனி, துளசி, இதெல்லாம் கோழிகள், தாவரங்கள், விலங்குகள் வந்து அதுக்கு நோய்க்கு அதுவாக தீர்த்துக்குது. அடுத்து முருங்கை. முருங்கைக்கு பேர் என்ன தெரியுமா? கிழவி. ஏன் சொல்லுங்க? இதன் பெயர் நொச்சி. இதுக்கு வேற பேர் குதிரைன்னு ஒரு பேர். குதிரைக்கு எந்த அளவுக்கு இருக்கிற விலங்குகள்ல ரொம்ப நேரம் ஸ்டெமினா உள்ள விலங்கு, இது மூச்சு. என் பெயர் சி தயாளன். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணாபுரம் என்ற கிராமத்தில் நான் குடியிருக்கிறேன். இயற்கை விவசாயம் செய்கிறேன். அதே சமயத்தில் என் தாய் மருத்துவம், பழம் தமிழ் மருத்துவத்தை பண்ணிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச சேவைகளை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன். எண்ணற்ற மூலிகைகள் இருந்தாலும் சில முக்கியமான மூலிகைகளை பற்றி உங்களிடம் தெரிந்தவற்றை சொல்ல இருக்கிறேன். இதன் பெயர் நொச்சி. இதுக்கு வேற பேர் குதிரைன்னு ஒரு பேர். குதிரைக்கு எந்த அளவுக்கு இருக்கிற விலங்குகள்ல ரொம்ப நேரம் ஸ்டெமினா உள்ள விலங்கு, இது மூச்சு திடம் உள்ள ஒரு விலங்கு குதிரை தான். அதுதான் குதிரை சக்தின்னு சொல்றது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எல்லா இயந்திரங்களிலும் ஹெச்பி எத்தனை ஹெச்பி எத்தனை தான் கேட்பாங்க. அந்த குதிரை சக்தியை தரக்கூடிய நொச்சி சதத்தை பற்றி பேச போகிறேன். நொச்சி உடம்புக்கு வெப்ப ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. எவ்வளோ நம்ம உழைச்சாலும் உடம்பு வலிச்சாலும் ஒரே ஒரு நொச்சி தழை பாருங்க, ஒரு நொச்சி தழை எடுத்து தண்ணியில் வச்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு வெப்பம் ஏறும். அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா ரத்தம் வரும். அதை பக்குவமாக பயன்படுத்துங்க. நொச்சி தழை மிகவும் அருமையான ஒரு பொருள். பழங்காலத்தில் பயிர்களுக்கு பூச்சி இறங்காமல் இருக்கிறதுக்கு தானியங்கள் சேகரிக்கிறாங்க இல்லைங்களா, இந்த நொச்சி தழையை வச்சு எருமுட்டையை வச்சு தான் எல்லாம் பாடம் பண்ணாங்க. இன்றைக்கி தான் ரசாயன மருந்துக்கு போய் அத்தையத்தை போட்டு நோய்வாய்ப்படுறாங்க. அதுலேருந்து விலக நொச்சியை பயன்படுத்துவீர், நோயற்று வாழ்வீர். அடுத்தது கருவேப்பிலை. ஒன்றே ஒன்று நான் கருவேப்பிலை ஒன்றே ஒன்று நான் கருவேப்பிலை கொத்து மாதிரி வச்சுக்கிறேன் என் பிள்ளைய பத்திரமா பார்த்து, அது மாதிரி பத்திரமா பார்த்துக்க வேண்டியது கருவேப்பிலை. காய்கறிலாம் விலை கொடுத்து வாங்குவோம், அவன் அந்த கருவேப்பிலை ஏனாமா நமக்கு கொடுப்பான், இதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். இந்த கருவேப்பிலைக்கு இப்போ இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இதுக்கு ஒரு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டு கருவேப்பிலை எப்பவுமே வாசனை வராது.
லேசாக தான் வரும். கடையில் வாங்கின கருவேப்பிலை அதிகமாக வாசனை வரும். காரணம், அதுக்கு ஒரு ஒரு லிட்டரு பன்னெண்டாயிரம் ரூபா மருந்து. அந்த மருந்து அடித்து மார்க்கெட்டுக்கு வருது கருவேப்பிலை பல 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 பலன்னு மின்னுது. அதுதான் வாங்குறாங்க. இது நாட்டு கருவேப்பிலை. வீட்டுக்கு ஒரு செடி வைங்க, உங்களுக்கு தேவையான கருவேப்பிலை பெறலாம். கண் ஒளி பெற கருவேப்பிலை பயன்படுத்துங்கள். முடி உதிருதா எண்ணெயில் போட்டு பாடம் பண்ணி தடவுங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கருவிலைன்னா கருப்பு. அந்த கருப்பு இந்த பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்கும். தாவரங்கள் மூலம் இதனுடைய இனத்தை விருத்தி செய்யுது. கிளி சாப்பிடுது, கொட்டைக்கம்பு போட்டு அந்த கருவேப்பிலை முளைக்குது. கருவேப்பிலை பயன்படுத்துவோம். பச்சை சட்னி, இது மஞ்சள் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, வெள்ளை சட்னி, தேங்காய் சட்னி, இது பச்சை சட்னி, தக்காளி பழம் போட்டால் சிவப்பு சட்னி. விதவிதமாக சாப்பிடுங்க, இயற்கையாக சாப்பிடுங்க. ஆனால் எந்த வேதிப்பொருளும் கலக்காமல் சாப்பிடுங்க. அடுத்தது சுண்டை. சுண்டைக்காய் ஒரு முள்ளுள்ள செடி. இன்னைக்கு சுண்டைக்காய் வத்த குழம்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு புடி சோறு எல்லாருமே கூட சாப்பிடுவீங்க. யாருமே சுண்டைக்காய் வத்தல் வானாலும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கடைகளில் உப்பு அதை அதிகமாக சேர்த்து கொடுக்குறான், அதனோட பயன் கிடையாது. சுண்டைக்காயை காய வச்சு பறித்து உடச்சி காய வைங்க, நீங்களே சுண்டைக்காய் வத்தல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். எத்தனை வருஷம் இருந்தாலும், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தாலும் வத்தல் கெடாது, இல்லை பூச்சியும் இறங்காது. மா மூணு மாதத்துக்கு எடுத்து காய வச்சு வச்சுக்கோங்க. சுண்டைக்காய் வத்தல் உடம்புக்கு நல்லது. வயிற்றுல கீரி பூச்சி இருக்கு இல்லைங்களா, குழந்தைங்கள்லாம் பூச்சி சூற்றுல கை விட்டு நோண்டுவான் பையன், இப்போ அல்பண்டா சோல் வாங்கி சாப்பிடுவாங்க டாக்டர். இதை ரெண்டு நாளைக்கு கொடுத்து பாருங்க, போயிடும். முக்கியமாக நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க சுண்டைக்காய் தினமும் சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. சுண்டைக்காய் அவ்வளோ அற்புதமான ஒரு பொருள். கார குழம்பு தான் நிறைய பேர் வைப்பாங்க, சாம்பார் வைக்க தெரியாது. இது நீங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும் சுண்டைக்காய். அடுத்து முருங்கை. முருங்கைக்கு பேர் என்ன தெரியுமா? கிழவி. ஏன் சொல்லுங்க? மற்ற எல்லா கீரையும் பறித்து வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு தாங்கும். முருங்கைக்கீரையும் அகத்திக்கீரையும் மட்டும் சாயங்காலமே கொட்டிக்கும். அதுக்கு தான் பேர் இது கிழவி. ஆனால் கிழவியை இதை சாப்பிட்டீங்கன்னா கிழவியை பார்த்தா கூட ஆசை வரும், அந்த அளவுக்கு உடம்புல முறுக்கேற்றிரும். அதுக்கு தான் இது கிழவின்னு பேர். மூலிகை பேர் கிழவி. அகத்தி இருக்குது பார்த்தீங்கன்னா அது உடம்புக்கு அகத்தில் உள்ள வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு கீரை. நிறைய பேர் அகத்திக்கீரை அம்மா சன்னைக்கு அம்மா சன்னைக்கு தான் சாப்பிட்ற, அப்படி கிடையாது. வாரத்தில் ஒரு நாளைக்கு அகத்திக்கீரை சாப்பிடுங்க. சாப்பிட்டா மூணு நாலு மணி நேரத்தில் வெடிக்க வரும், அதில் கீரை வரும். அவ்வளோ செரிமான சக்தியை தரக்கூடிய அகத்தில் அகத்தில் உள்ள தீயை போக்கி உடம்பை குளிர்வித்து பக்குவம் தரக்கூடிய ஒரு கீரை அகத்திக்கீரை. இந்த முருங்கைக்கீரையா முருங்காயா அப்படின்னு பவுடர் வெளிநாட்டில் விற்கிறான், அவன் எல்லாம் வாங்கி சாப்பிட்றான். இங்கே நம்மளால இதை வாங்கி சாப்பிடல. இந்த முருங்கைக்காய் இருக்கு பாருங்க, காய் வந்து எழுதுகோல் மாதிரி இருக்கும், கோல் மாதிரி இருக்கும் முருங்கைக்காய். இது உடம்புக்கு நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடிய ஒரு அருமையான காய். கொத்தரங்காய், முருங்கைக்காய் நரம்பு தளர்ச்சி போக்கக்கூடிய ஒரு காய். நிறைய சாப்பிடுங்க. கூடுமான வரலையும் இது அதிகமாக வந்தால் கசக்கும், பக்குவத்தோடு எடுத்து சமைக்கணும். சில பேர் அதிகமாக போட்டு ஐயோ முருங்கீரை கசக்குதுன்னுவாங்க. சமைக்கக்கூடிய பக்குவமும் தெரிஞ்சுக்கணும். முருங்கைக்கீரை அவ்வளோ சத்து. அதில் பூ இருக்குது பாருங்க, பூ அதை விட மிகுந்த சத்து. முருங்கைக்காரை, முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கை இலை மிகவும் சத்துள்ள பொருள். இதுக்கு மருத்துவ பேர் கிழவி. நொச்சிக்கு வந்து குதிரை.
அடுத்து துளசி. துளசி மாடம் ஒவ்வொரு வீட்லையும் அந்த காலத்தில் இருந்தது. காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு எடுத்து ஆக்சிஜனை வெளியிடுது. வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்லையும் வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். இப்போ எங்கே துளசி மாடமே வைக்க காணாம். துளசி அவ்வளோ அற்புதமான ஒரு பொருள். உடம்புக்கு சளியை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு, இதுவும் முசு முசுக்கியும் சளியே வராது. துளசி அவ்வளோ சத்தான பொருள். அதெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா, பெருமாள் கோயிலுக்கு போனால் துளசி தந்துடுறாங்க. காரணம் என்ன? அறிவியலோடு சேர்ந்த ஆன்மீகம். அங்கே போனோடனே ஐயர் என்ன பண்ணுவார்? தீர்த்தம் கொடுங்க. அது பார்த்தா துளசி தான் போட்டு வச்சுருப்பாங்க. அதுவும் செப்பு பாத்திரத்தில் போட்டு குடிச்சா அவ்வளோ நல்லது. போட்டு இந்த துளசி தழையை போட்டு மறு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும் சொல்லி சாப்பிட்டு பாருங்க, சளி தொந்தரவு எதுவும் இருக்காது. முக்கியமான ஒரு கிருமி நாசினி இது. உடம்பை வலுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் துளசி. அடுத்து ஆடு தொடா. ஆடு தொடானா என்ன? ஆடு இதுகிட்ட போகாது. எங்கே நட்டாலும் இதை ஆடு மாடு எதுவுமே மேயாது. இதுதான் ஆடு தொடா. இதுலேயே ஆடு தீண்டான்னு ஒன்று இருக்குது. ஆடு தீண்டானா என்ன தெரியுமா? கிட்ட கூட போகாது ஆடு, மிரண்டு போவான் தழைய. அது மனிதனுக்கு தோல் நோயை தீர்க்கக்கூடிய அற்புதமான மருந்து ஆடு தீண்டா பாலை. இது ஆடு தொடா இலை. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதை பூவில் வச்சு கட்டி விற்கிறான். எவ்வளோ அற்புதமான மூலிகை. கோழி வச்சுருக்கோம் அவசியம் இந்த இருந்துன்னா எங்கள் கோழிக்கு நோயே வராது. அதாவது எல்லா கோழியும் கோழி பண்ண நோய் வந்து செத்து நிற்கிட்டு ஒன்று கூட சாவாது. காரணம், இந்த இலையை சாப்பிடுது, துளசி சாப்பிடுது, முருங்கீரை சாப்பிடுது, பப்பாளி எல்லாம் அவ்வளோ அருமையான சத்து, அதையும் சாப்பிடுது. எல்லாம் சாப்பிட்றதால நோய் இல்லாமல் எந்த ஒரு விலங்கையும் நம்மளால் வளர்க்க முடியும். அடுத்தது அம்மான் பச்சரிசி. இங்கே பாருங்க, இரண்டு இலை மேலே வந்து பூ இருக்கும் பாருங்க. இதுதான் பேர் அம்மன் பச்சரிசின்னு பேர். இதை சில பேர் அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீர் விலக்கி. இந்த மூலிகைக்கு பேர் என்ன? நீர் விலக்கி. உங்கள் வீட்டில் ஒரு ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து வச்சு இதை முனையை போட்டு அதில் போடுங்க, தண்ணி அப்படியே விளக்கும். அவ்வளோ வீரியம் இருக்குது அதில். அந்த பால் பட்ட உடனே தண்ணி ஒதுங்கி அப்புறம் ஒன்றா சேரும். இது வந்து ஒரு என்னது அதிசயம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான மூலிகை. உடம்புக்கு அணுக்களை கூட்டி ஆண்மை பலம் மிக்க ஒரு மூலிகை அம்மான் பச்சரிசி. அடுத்தது கீழாம் நெல்லி. இது ஏன் கீழாம் நெல்லின்னு பேரு? நெல்லிக்காய் காய்க்கிற மாதிரி இலைக்கும் கீழே காய் இருக்கும். இங்க பாருங்க, இலைக்கும் கீழே காய் இருக்கும். அந்த இலை எவ்வளோ இருக்குதோ அது அடிப்பகுதியில் காய் இருக்கும். அதுதான் கீழாம் நெல்லின்னு பேர். ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் கீழாம் நெல்லி. இந்த மஞ்சக்காமல் நோய்க்காக இருக்காங்க இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் பறித்து சாப்பிடுங்க, நோயே வராது. நோய் எப்படி வரும்? உணவை மருந்தாக்கு.
நம்ம சாப்பிட்ற பொருள் தான் மருந்து, அதாகணும் நோய் கிடையாது. கீழாம் நெல்லின்னு பேர். மஞ்சக்காமலை வர தா பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது கீழாம் நெல்லி. இதை கோழிகள் கீழாம் நெல்லி, ஆடுதோடா, அம்மன் பச்சரிசி, குப்பைமேனி, துளசி, இதெல்லாம் கோழிகள், தாவரங்கள், விலங்குகள் வந்து அதுக்கு நோய்க்கு அதுவாக தீர்த்துக்குது. நம்ம ஒருத்தர் தான் மருத்துவர்கிட்ட போகிறோம், மருத்துவத்தை தேடி நோயை வர வச்சுக்கிறோம். அடுத்தது குப்பை மேனி. இது ஏன் பேர் குப்பை மேனி பேர் பார்த்தீங்களா? குப்பை வந்து வேண்டாத பொருளை என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்து குப்பையில் போடுறோம். நம்ம உடம்புல இல்லாத பொருளை பூரா வெளியே தத்து குப்பை மேனி. இதுக்கு வசிய மூலிகைன்னு பேர். வசியம் பண்ணான், ஐயோ குப்பையை பார்த்தா அசிங்கமாக இருக்குது இல்லையா? ஒரு வசியம் பண்ணவன் எப்படி இருப்பான்? தெளிவாக இருப்பானா? இருக்க மாட்டான். அப்படியே சோங்கி சோங்கி இதை சாப்பிட சொல்லுங்கள். அது தோல் நோய் தீர்க்கக்கூடிய அற்புதமான மருந்து. அதில் பாருங்கள், கலசம் மாதிரி வரும் பாருங்க பூ. இந்த குப்பை மேனியில் கூம்பு மாதிரி வரும் பூ, தெரியுங்களா? அதுக்குள்ளே காய் இருக்கும். இது ஒரு அதிசயம். எந்த காய்க்கு மேலே ஒரு கவர், ஒரு உரை வருதோ அது சக்தி வாய்ந்த மூலிகை. அதுக்கு தான் வசிய மூலிகை பேர். வசியம் பண்ணுற மூலிகை இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மையாக வசியம் பண்ணல. சோம்பி போன உடம்ப, குப்பையான உடம்ப திருப்திப்படுத்துது, வலுப்படுத்துது. அதுதான் குப்பை மேனின்னு பேர். அடுத்து இந்த மூலிகை ஐட்டத்தில் வகையில் கற்கத்துன்னு ஒரு பூ. இந்த பூவை பாருங்க. ஆ இந்த பூ வந்து ரோசா பூ நிறத்தில், அடர் ரோசா பூ நிறத்தில் இருக்கும். இது வந்து நம்ம நாட்டில் விளையிறது கிடையாது, எகிப்து நாட்டில் விளையுது. இதனுடைய வகை சார்ந்தது தான் காசரக்கீரை. இப்போ தேவையில்லாமல் இதய நோய் வந்தவங்க நேராக மருத்துவர்கிட்ட போகிறாங்க. உங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணணும், ஸ்டண்ட்டு குழாயை மாற்றணும், அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆரிக்கல் வென்ட்ரிக்கல் சுருங்கி போச்சு, வாழ்வு வேலை செய்யலை, இதயத்தில் ஓட்டை அப்படின்னு பயம் காட்டுறாங்க. இந்த பூவை உண்மையாக சாப்பிட்டு பாருங்க. ஒரு நாளைக்கு மூணு இதழ், ஒன்று ரெண்டு மூணு இதழ் எடுத்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் வச்சு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அப்படியே ரோசாப்பூ நிறமாக மாறும் தண்ணி. இந்த பூவை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வடிகட்டி குடிங்க. இது மாதிரி அஞ்சு நாளைக்கு டீ போடுறீங்க. டீநீர், டீ ஆங்கிலத்தில் சொல்லிட்டேன், டீநீர் குடிங்க. இந்த பூவெல்லாம் தனித்தனியாக சேர்த்து வைங்க. இந்த அஞ்சு நாளைக்கு சேர்த்து வச்சிங்க இல்லையா, இந்த பூவை மறுபடியும் போடுங்க, மறுபடியும் அது வந்து சாறு வரும். இதுதான் என்னுடைய அதிசயம். வீட்டில் அம்மா புளி கரைக்கிறாங்க குழம்புக்கு, ஒரு தடவை கஷ்டம் தூக்கி போட்டுறாங்களா, மூணு தடவை நாலு தடவை கரைப்பாங்க. அதே மாதிரி சக்தி உள்ள ஒரு பூ. இதனுடைய விளைவிடம் எகிப்து. இதய சம்பந்தமான எல்லா நோய்களும் ரத்தத்துள்ள கொழுப்பை சுத்தமாக கரைச்சி எடுத்துரும். உங்களுக்கு அந்த வாய்க்காலில் பில்லி இருந்தால் தண்ணி போகாது, உடச்சின்னு போயிடும். அது மாதிரி தான் நம்ம ரத்த குழாயும், ரத்த குழாயில் கொழுப்புலாம் கரைச்சாச்சுன்னா இதயம் லேசாகும்.
அதனுடைய இதய துடிப்பு சரிப்படுத்தி நல்லா வாழ வைக்கக்கூடிய ஒரு பூவு. இது நான் அனுபவத்தில் கண்டது. எங்கள் மாமியாருக்கு எங்கள் சொந்தக்காரருக்கெல்லாம் கொடுத்து நல்லா ஆக்கியிருக்கிறேன். இந்த இதய நோயை தீர்க்கக்கூடிய அற்புதமான மருந்து கருகத்து பூ. அதால் வாழ்க்கை முறையில் நம்ம எந்த அளவுக்கு இயற்கை மருந்துகளை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்து நலமாயும் வளமாயும் வாழ்வீர்கள், வாழுங்கள் என்ற நம்பிக்கையில் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.